முன்னாடி வீடியோவில் வந்து வெறும் மொறு மொறு பன்னீர் பார்த்தோம். அந்த பன்னீர் தான் இது. அதுவே ரொம்ப நேரம் ஆனதால சரி அந்த வீடியோ கட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம பன்னீர் கிரேவி இதில் தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான எண்ணெய் இதில் வச்சுருக்கோம், எடுத்து வச்சுருக்கோம். பார்த்துக்கோங்க. தாளிக்க கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கியது, லைட்டாக ஜீரகம், குடமிளகாய் பாதி, தக்காளி, லைட்டாக பீன்ஸ். இப்போது ஆன் பண்ணிக்கலாம். லைட்டாக எண்ணெயை விட போகிறோம். ஸோ எண்ணெய் விட்டுட்டோம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டோம். எண்ணெய் காய்ந்தவுடன் கடுகு லைட்டாக போட்டுட்டு எல்லாத்தையும் ஆரம்பிக்கலாம். இதுக்கு ஓரளவு தேவையான அளவு தான் எண்ணெய் எடுத்துருக்கோம். ஏன்னா பன்னீர் போடுறதால அதிலேயே ஆயில் லைட்டாக இருக்கும். கடுகு போட்டாச்சு. அது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையும் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம், ஓரளவு இதுவே கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. அதனால் உடனே கேப்சிகம் போட போகிறேன். இதில் கொஞ்சம் தான் போட போகிறேன். பீன்ஸ் லைட்டாக வச்சுருக்கோம். கொஞ்சம் லைட்டாக பீஸ் போட்டுருக்கோம். பீன்ஸ் வந்து ரொம்பலாம் வேக வைக்கல, லைட்டாக ஆயிலில் கொஞ்சம் பச்சையாக தான் இது பண்ணுறோம். பச்சையாக இருக்கணும்னு. இப்போது தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம், ஆட் பண்ண போகிறோம். டொமேட்டோ சாஸ் பதில் லைட்டாக ஃப்ளேம் வந்து கூட்ட போகிறோம். சூடு அதிகப்படுத்துகிறோம். இதில் தக்காளியெல்லாம் வதங்கணும் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப வந்து ஓரளவு இதுவாக இருந்தால் போதும். டொமேட்டோவோட சாஸ் மட்டும் கிடைச்சா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ நான் பன்னீர் ஆட் பண்ண போகிறேன். இதே போதும், இதுலேயே ஃப்ரை ஆகும். வறுத்து எடுத்து வச்சிருக்க பன்னீரை ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்குது இந்த குடமிளகா. இது ஒரு கிரேவி பதத்தை நம்ம கொண்டு வர போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஒரு நல்ல ஒரு பதத்தை கொண்டு வந்திருக்கோம். க்ரீனிஷாக. இந்த குடமிளகா வாசனை நல்ல ஒரு வாசனை கொடுக்குது. நல்லா பாருங்கள் இந்த பதத்தை. இந்த பதத்தில் வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்குது. இப்போ நான் லைட்டாக சில்லி மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ண போகிறேன். காஷ்மீர் மிளகாய் தூள். இவ்வளோ கலர்ஃபுல்லான டிஷ்ஷாக சேர்த்தால இதோடவே போதும் எனக்கு தெரிஞ்சு. நல்ல ஒரு பதத்துக்கு வந்திருக்கு. அது குறிப்பாக அந்த பன்னீரை ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சது தான் அந்த ஹைலைட். வெறும் பச்சையாக போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரை ஆகும். பட் ஆனால் நம்ம நினைச்ச மாதிரி ஒரு பதத்துக்கு வராது. அதுதான் லைட்டாக இன்னும் கொஞ்சம் வீட்டு மிளகாய் தூளை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு நல்ல பதத்துக்கு திரண்டு வந்துருச்சு. நல்ல ஒரு வாசனையாக.
அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இதுவும் 4 பேர் சாப்பிட்லாம். சும்மா ஒரு கரண்டி எடுத்து வச்சு சாப்பாடை குழச்சி அடித்தா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. பார்த்துக்கோங்க பதத்தை. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இது திரும்பவும் காட்டுறேன். இந்த பதத்தை நல்லா பார்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு கம்மியாக இருந்தது, உப்பு போட்டோம். அவ்வளோ அருமையாக இருக்குது. பார்த்துக்கோங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. லைட்டாக சாதத்தில் பசிச்சு கொடு சாப்பிட்டாலே கரெக்டாக இருக்கும். பீன்ஸ்லாம் ஓரளவு அரை வேக்கடோட நல்லா சூப்பராக அழகாக இருக்கும். நல்ல அருமையான பன்னீர், சில்லி பன்னீர். எனக்கு இது லைட்டாக கிரேவி மாதிரி இருந்தால் ரெடி பண்ணியிருக்கோம். அதற்கு பூ சாதம் ரெடி பண்ணியிருக்கோம். பூ மாலைகள் ஒவ்வொன்றாக கோக்கப்பட்டு கொடுக்கப்படுகின்றன. சுற்றி பூ மாலைகள் கோக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. பூ சாதம் ரெடியாகி கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி வந்து பூ பூத்துருச்சு. நன்றாக பூக்கள் கோக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்பொழுது நான் ஆஃப் பண்ண போகிறேன். வடிச்சிட்டு திரும்பியும் பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு வந்துடும்.
வழக்கம் போல் அழகிய பூச்சாதம் தயாராகி அதை வடித்து விட்டோம். பூச்சாதம் வடித்ததை எடுத்து எனக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கேன். அழகிய பூக்களுடன் பன்னீர் சில்லி மஷ்ரூம் இதை பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். இது ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே வந்துடுச்சு. இப்படி பண்ணும்போது ஃப்ரைட் ரைஸ் கூட சொல்லலாம். இதை லைட்டாக நான் மிக்ஸ் பண்ணும்போது ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். நல்ல ஒரு பூச்சாதம்.